எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் முகாமைத்துவ உதவியாளர் சேவை தரம் மூன்றுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்ற விடயம் சம்பந்தமாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், தற்போது வர்த்தமானியில் இந்த அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. முகாமைத்துவ உதவியாளர் சேவை தரம் மூன்றுக்கு ஆட்சேர்ப்பு செய்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து என்று. இது இந்த இதனுடைய வர்த்தமானி அறிவித்தலானது தற்போது ஆங்கில மொழி மூலமாகவும் சிங்கள மொழி மூலமாகவும் மாத்திரம் வெளியாகி இருக்கிறது. எதிர்காலத்தில் நாங்கள் விரைவில் எதிர்பார்க்கலாம் தமிழ் வேர்ஷனை. இந்த வர்த்தமானி அறிவித்தலின்படி இந்த சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான சில முக்கிய தகவல்களை நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் இந்த இதற்கு ஒரு போட்டி பரீட்சை ஒன்று நடத்துவார்கள். இந்த பரீட்சையானது நாடளாவிய ரீதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத அளவில் நடாத்தப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். இதனுடைய விண்ணப்பங்களை விண்ணப்பிப்பதற்குரிய விண்ணப்பதாரிகள் தங்களுடைய விண்ணப்பங்களை வந்து W W W dot D O E nets dot L K என்ற பரீட்சை திணைக்களத்தினுடைய இணையதளத்தினுள் பிரவேசித்து நீங்கள் இந்த விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என கூறியிருக்கிறார்கள். இதனுடைய விண்ணப்பங்களை அதாவது விண்ணப்பிப்பதற்குரிய வயதெல்லை வந்து பதினெட்டு வயதுக்கும் முப்பது வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் திகதி முதல் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் திகதிக்கு இடையில பிறந்தவர்கள் இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடியதாக இருக்கும். விண்ணப்ப முடிவு திகதியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் முப்பதாம் திகதி என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விண்ணப்பதாரர்களது வயது மற்றும் அவர்களுக்கு கோரப்பட்டிருக்கிற தகமைகள் அனைத்தும் இந்த ஜூன் மாதம் முப்பதாம் திகதி உடன் அதாவது அந்த தகமைகள் அனைத்தும் ஜூன் மாதம் முப்பதாம் திகதி அளவில் முப்பதாம் திகதியில் சகல தகமைகளும் பூரணப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என்ற ஒரு தகவலும் இந்த வர்த்தமானியில் கூறப்பட்டிருக்கிறது. சம்பளங்களை பொறுத்தவரையில ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு சம்பளம் நிர்ணயிக்கப்படும். இதன் அடிப்படையில் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபாய் அடிப்படை சம்பளம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்று ஒன்று ஆகின்ற போது அட்டவணை மூன்றின் அடிப்படையில் உங்களுக்குரிய சம்பளம் நிர்ணயிக்கப்படும். இதன் அடிப்படையில் எம்என் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற சம்பள குறியீட்டை கொண்ட சம்பள அளவு திட்டம் ஒன்று உங்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படும். நான் முதல் சொன்னது அந்த வயதெல்லைகள் அனைத்தும் இங்கு காட்டப்பட்டிருக்குது இந்த வர்த்தமானி அறிவித்தல்ல. தகமைகளை பொறுத்தவரையில கல்வி தகமை என்று சொல்லும் போது சாதாரண தரம் உயர்தரம் தான் இதுல அடிப்படை தகமையாக கூறப்பட்டிருக்கிறது. மொழி அதாவது தமிழ் மொழி, கணிதம் இந்த ரெண்டு பாடங்கள்ல பாடங்கள் உட்பட மேலும் ரெண்டு பாடத்துல நான்கு சி மொத்தமாக நான்கு கிரெடிட் பாஸ் இருக்கணும் உங்களுக்கு.
அந்த நான்கு கிரெடிட்ல கணிதம் கட்டாயம், மற்றது தமிழ் மொழி கட்டாயம். சிங்கள மாணவர்களாக இருந்தால் சிங்கள மொழி கணிதம் கட்டாயம். மேலும் ரெண்டு பாடங்கள். அப்போ மொத்தமாக நான்கு கிரெடிட்ஸ் இருக்கணும். ஆறு பாடங்கள்ல ஒரே அமர்வுல நீங்க சித்தி அடைந்திருக்கணும். ஏலவலை பொறுத்தவரையில ஏதாவது ஒரு துறையில நீங்க மூன்று எஸ் சித்தி பெற்றிருந்தால் போதுமானது என சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக மேலும் பல தகவல்களை பார்ப்போமாக இருந்தால், பரீட்சை, அதாவது பரீட்சையானது நான் முதல் சொன்னது போல செப்டம்பர் மாத அளவில் நடத்தப்படும் என்று சொன்னேன். அதுல ரெண்டு வினாத்தாள்களுக்கு நீங்க தோற்ற வேண்டியிருக்கும். இதன் அடிப்படையில் மொழித்திறன் பரீட்சை வினாத்தாளானது ரெண்டு மணித்தியாலமும் முப்பது நிமிடங்களும் கொண்டதாக காணப்படும். அதே நேரம் உளச்சார்பு பரீட்சையானது ஒரு மணித்தியாலத்தை கொண்டதாக இருக்கும். இதுல நூறு நூறு புள்ளிகள், மொத்தமாக இருநூறு புள்ளிகள் இது இதற்காக வழங்கப்பட்டு ஆக குறைந்தது நாற்பது சதவீதமான புள்ளிகளை பெற்று பெறக்கூடியவர்கள் அதில் சித்தி அடைந்தவர்களாக இருப்பதோடு அது அதில் உச்ச புள்ளி பெறுபவர்களை நேர்முக தேர்வுக்கு அழைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். இந்த வர்த்தமான அறிவித்தலில் மாவட்டங்களுடைய பட்டியல் உபலேக்கனை எக்க, அதாவது அட்டவணை இலக்கம் ஒன்றென்று சொல்லி அவர்கள் மாவட்டங்களுடைய இருபத்தைந்து மாவட்டங்களையும் உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அதே நேரம் மாவட்டங்களில் காணக்கூடிய நகரங்கள், நகரங்களுக்குரிய இலக்கங்கள் அனைத்தும் இந்த அட்டவணையில் இணைக்கப்பட்டிருக்கு, அதாவது இந்த வர்த்தமானியில் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதன் அதாவது ஆன்லைன்ல நீங்க விண்ணப்பத்தை பூர்ணப்படுத்துகின்ற போது கட்டாயமாக நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நீங்க ஒழுங்குபடுத்தி வைத்து கொண்டு ஆன்லைன்ல நீங்க விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கு அந்த தகவல்களை நீங்க சரியாக வழங்குவது அவசியமாகிறது. நீங்கள் தற்போது விண்ணப்பங்களை ஆன்லைன்ல சமர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கும். அது ஆக்டிவ் ஆகி இருக்குது. இப்ப பரீட்சை திணைக்களத்தினுடைய இணையதளத்துக்கு பிரவேசித்து நீங்க விண்ணப்பங்களை தற்போது சமர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வயதெல்லையை பொறுத்தவரையில முப்பது வயது என்று வரையறுத்திருக்கிறார்கள். இன்றைய தினத்துல பாராளுமன்றத்திலேயும் இது சம்பந்தமாக இந்த வயதெல்லையை நீடித்தல், அதாவது நீண்ட காலமாக இந்த விண்ணப்பங்கள் கோரப்படாதிருந்த நிலையில் மின் விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கின்றபடியினால் வயதெல்லையை நீடிப்பது நீடிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் இன்று பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறது. சில நேர சந்தர்ப்பங்களில் வயதெல்லை நீடிக்கப்பட்டு இந்த வர்த்தமானியில் திருத்தங்கள் செய்யப்பட்டாலே ஒழிய உங்களோட வயதெல்லை முப்பதுக்குள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக இந்த வர்த்தமானி அறிவித்தலை வாசிப்பதன் மூலமாக உங்களுக்கு முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே உங்கள் நண்பர்களுடன் இதனை ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.